Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து டியூஸ்டேவும் வெனஸ்டேவும் எடுத்ததுங்க. இந்த ரெண்டு நாள் எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் அந்த vlogல போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம். ரித்வினா அந்த அன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு தாங்க விலாகே எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். தம்பிக்கு வந்து இன்றைக்கி வந்து தேங்காய் சாதம் தான் செஞ்சு கொடுத்து விட்டேன். வாயில் கொஞ்சம் புண்ணாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு இருக்கானே அப்படின்றதுக்காண்டி கொஞ்சம் தேங்காய் சாப்பாடு செஞ்சு கொடுத்தேன். மணி வந்து அன்றைக்கி 10:30க்கெலாம் வந்து வீட்டுக்கு வந்துட்டாருங்க. வந்தோடனே இன்றைக்கி உனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னன்னு சொல்லி முடிஞ்சால் கெஸ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். என்ன அது எடுத்து காட்டுங்கன்னு சொன்னாலும் காட்டிகிட்டு இருக்காரு.
மீனை வாங்கி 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 சாகடிச்சிடுறீங்க. ஒரு நல்ல மீன், பெரிய மீனாக வாங்கினா கூட பரவாயில்ல.
எத்தனை இருக்கு? ஐயோ, இந்த பிள்ளை பயந்துருச்சு.
நான் அஞ்சு மீன், நாலு மீன். இந்தா.
கலர் கலராக இருக்கு.
கீழே போட்டுறாத.
இங்கே கோழி குஞ்சு ஒன்று அப்படிதான் கூடுக்குள்ள இருந்து தூக்கி நசுக்கிட்டு இருக்கா. தூக்கி கையில் வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தா.
ஓ,
போடுறாங்கன்னு நினைக்குது. தண்ணியோட ஊற்ற போறியா?
தண்ணியோட தான் ஊற்றணும்.
எங்க போய் தொட்டு காட்டு.
ரெட் கலர் மீன் சின்னது.
அந்த ரெட்டா? சின்னதா பெருசா?
Tiger tiger.
டைகரா? டைகரா? நம்ம வீட்டில் ஏற்கனவே ஒரு டைகர் இருக்குல்ல, அந்த டைகர் 4 கால் டைகர்.
அந்த டைகர் தான் உங்கள் அம்மா.
கலர்ஃபுல்லாக நான் சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்துட்டேன்.
சர்ப்ரைஸ் எல்லாம் இல்லை. சரி, மீனே இல்லாமல் இருக்கே.
மீன் கொண்டு வந்து விட்டுட்டதுக்கப்புறம் நட்ஸ் எடுத்து தரேன் பாப்பா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் எடுத்து கொடுத்துட்ருக்காரு. அதை எடுத்ததை அவர் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. நீ எடுக்காதேன்னு சொல்லு பாப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
உனக்கு எங்கே தட்டு எங்க இல்லை?
எத்தனை தட்டு தான் புழங்குவீங்க பாப்பா? பிடிங்கி வை, பிடிங்கி வை, கொடுக்காத.
என்ன சார்?
மணி பிளான்ட் செடி
எங்க எப்படிம்மா? யார் கொடுத்தா?
எப்படிமா?
நீ கண்ணாடியில் போட வாங்கிக்கணும்.
அந்த அன்னைக்கு ஈவினிங்க்கு மேலே பவித்ரா வந்து பால் கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருந்தாங்க. உண்மை நல்லா இருந்துச்சு. எனக்கு செய்ய தெரியாது, எப்படி செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் அத்தையும் சூப்பராக செய்வாங்க. பட் வந்து நானும் ஒரு தடவை கற்றுக்கிட்டு இதை வந்து செய்யணும். இதில் வந்து நாங்கள் திருப்பூரில் இருக்கையில் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்த ஒரு அக்கா வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. இல்லை தேங்காய்லாம் கட் பண்ணி போடுவாங்க. அது வேறு மாதிரி வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஆனால் இதுவும் இப்போ ஃபஸ்ட்டு டைம் வந்து பவித்ரா செஞ்சுருக்கா. ஆனால் அதுவும் சூப்பராக இருந்துச்சு. இதை நம்மளும் கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் வந்து ட்ரை பண்ணணும்டா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். வீட்டில் கொஞ்சம் காய்கள்லாம் தீந்துருச்சுங்க. சரி சந்தைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் நானும் பவித்ரா அன்றைக்கி போக போகிறோம். ரித்வின் ஸ்கூல்லேருந்து வந்தோன்னே கொஞ்சம் சேட்டை பண்ணிகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடியை அடிச்சிட்டேன். அதனால் வந்து கோவமாக போய் படுத்தவன் அப்படியே தூங்கிட்டான். தம்பியும் பாப்பாவையும் விட்டுட்டு நானும் பவித்ரா மட்டும்தான் போக போகிறோம். ஆல்ரெடி வந்து டைம் வந்து ஒரு 6:30 ஆயிடுச்சு. சரி போயிட்டு வாங்கிட்டு டக்குன்னு வரணும் அப்படின்றக்காண்டி வண்டியில் நானும் பவித்ரா கிளம்பிட்டோம்.
பவித்ரா கீரை எவ்வளோன்னு கேளு. சந்தைக்கும் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி ப்ரெட்டை வச்சு வந்து ஒரு பக்கோடா மாதிரி ஒன்று ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தாங்க செஞ்சிருந்தேன். உண்மையாக வேறு லெவலில் வந்துருந்துச்சு. அதை நான் எப்படி செஞ்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த ப்ரெட் பக்கோடா பண்ணுறதுக்கு மெயினான பொருளே வந்து ப்ரெட்டு தாங்க. நம்ம நார்மல் ப்ரெட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் வந்து கோதுமையில் வாங்கிட்டு வந்துட்டாரு. சரி அதிலே செய்வோன்னு தான் செய்ய போகிறேன். தான் ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கணுங்க. அந்த தண்ணியில் வந்து ப்ரெட்டை வந்து லைட்டாக முக்கிட்டு நல்லா தண்ணியே சுத்தமாக இல்லாத அளவுக்கு வந்து நல்லா கையை வச்சு பிழிஞ்சிட்டு ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். இன்றைக்கி அது மாதிரி வந்து ஒரு 5 ப்ரெட் எடுத்து அது மாதிரி நான் வச்சுருக்கேன். ப்ரெட்டை நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதே பவுலில் தண்ணியெல்லாம் கொட்டிட்டு கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். நம்ம கை வச்சு பிக்கிற அளவுக்கு தான் இருக்கும், ரொம்ப நூலாக இருக்கும். சேம் எல்லா ப்ரெட்டையும் அது மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கையை வச்சு நல்லா வந்து ஒன்ஸ் வந்து பிணைஞ்சிக்கலாம். ரொம்ப கொஞ்சமான இன்க்ரீடியன்ஸ் வச்சு தாங்க இந்த ப்ரெட் பக்கோடாவே நம்ம செய்ய போகிறோம். அரிசி மாவு, பெரிய வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு, அது கூட பச்சை மிளகா தாங்க நம்ம இன்றைக்கி ஆட் பண்ண போகிறோம். நம்ம ப்ரெட்டை நல்லா பிணைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயத்தை ஒரு 1.5 வெங்காயம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி சும்மா கொஞ்சமாக தாங்க வந்து செஞ்சேன். அந்த வெங்காயத்து கூடயே வந்து ஒரு பச்சை மிளகா சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து நம்ம இடித்து வச்சுருக்க மாதிரி ஆட் பண்ணிக்கணும். நம்ம வலுவலுன்னு அரைக்காமல் இடித்து யூஸ் பண்ணிக்கணும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூடயே வந்து மல்லித்தழையும் நம்ம வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ப்ரெட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டிருக்கோம்லங்க, அதுக்கு தகுந்த அளவுக்கு வந்து நமக்கு டேஸ்ட்டுக்காக வந்து கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலாவையும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டதுக்கப்புறம் ஒன்ஸ் வந்து நல்லா வந்து கை வச்சு பிணைஞ்சிக்கலாம். நான் வெங்காயம் வந்து கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணிட்டேங்க. ஏன்னா நைட் டைமில் பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் கேட்டனால தான் இதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நைஸாக கூட கட் பண்ணிக்கலாம் வெங்காயத்தை. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. அரிசி மாவு போட்டால் தான் கொஞ்சம் நல்லா முறுமுறுன்னு வரும் அப்படின்றதுக்காண்டி வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு இந்த மாதிரிலாம் எதுவுமே ஆட் பண்ணலை. அவ்வளோதான். நல்லா வந்து கிளறிட்டு கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம போட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான வந்து ப்ரெட் பக்கோடா வந்து ரெடி ஆயிரும். கொஞ்சம் லைட்டாக வந்து நல்லா பொரியிற அளவுக்கு வந்து விட்டுறணுங்க. நம்ம அப்படியே எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்தோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான வந்து ப்ரெட் பக்கோடா வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஒன்ஸ் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன வேணும்?
சரி, வேற ஒன்று எடுத்து கொடு.
என்ன?
வெனஸ்டே மார்னிங்கு கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டாங்க. பாப்பா வந்து கொஞ்சம் அவளும் என் கூடயே எழுந்திரிச்சிட்டா. எழுந்திரிச்சு வந்து சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கா. வெனஸ்டே வந்து ஆடி போகிறோம் அப்படின்றனால எல்லா கோயிலையும் வந்து வளகாப்பு இதெல்லாம் போடுவாங்க. பவித்ரா வந்து எங்களையும் அவங்க அப்பாங்க கோயிலுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஆடி போகிறோமா, அதனால் வந்து சாமிக்கு வளகாப்புலாம் பண்ணுவாங்க, வாங்க நீங்களும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் போக போகிறோம். இன்றைக்கி தம்பிக்கு வந்து லெமன் ரைஸ் அது கூட வந்து உருளைக்கிழங்கு தாங்க வச்சு விட போகிறேன். அவன் அந்த காம்பினேஷனில் தான் கேட்டான், எனக்கு லெமன் ரைஸ் உருளைக்கிழங்கு வேணும் அப்படின்னு சொன்னனால சரின்னு சொல்லிட்டு அதவே செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். தம்பி வந்து ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டாச்சுங்க. அவனும் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தான். அவன் போகையில் என்ன சொன்னான், கொஞ்சம் வேகமாக போகணுமா அப்படின்னா, ஆமாம் நீ எந்திரிச்சோன்னு அங்கிட்டு இங்கிட்டு போய் விளாண்டுக்கிட்டே இரு, எப்படி இப்போ வேகமாக போவ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். தம்பி அனுப்பி விட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் பாத்திரம்லாம் விளக்குற வேலை இருந்துச்சுங்க. பாப்பாக்கெலாம் சாப்பாடெலாம் ஊட்டி முடிச்சாச்சு. அந்த அன்னைக்கு பெருசாக அதுக்கப்புறம் விளாக் எதுவும் எடுக்கலைங்க. ஈவினிங் ரித்வின் வந்ததுக்கப்புறம் தான் எடுத்தேன். வந்தோன்னே ஜாலியாக பிள்ளைங்க கூட சேர்ந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. கோயிலுக்கு யார் யார் வரீங்க, வரவங்க வந்து டக்குன்னு ரெடியாகுங்க அப்படின்னு சொன்னனால ரித்வினும் ஓடி வந்துட்டான். அப்புறம் பிள்ளைங்களை அவங்க கூட வந்து பாய் சொல்லிட்டு அப்படி நாங்களும் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கி வந்து பவித்ராங்க கோயிலுக்கு தாங்க போகிறோம். அங்கே இருக்க அந்த முத்துமாரியம்மன் கோயிலுக்கு வந்து ஆடிப்பூரம் வளகாப்பு போடுறாங்க அப்படின்னு சொன்னனால தம்பி பாப்பா நானும் பவித்ரா மட்டும்தான் கிளம்பிட்டோம். அம்மாவுக்கு வரணும்னு ஆசை, பட் வந்து கூட்டிகிட்டு வரக்கு ஆள் இல்லை அப்படின்றனால அம்மா வந்து வரல அப்படின்ட்டாங்க. கோயிலுக்கு போகையில் வந்து சாமி கொஞ்சம் பூவும் எங்களுக்கு கொஞ்சம் பூவெல்லாம் வாங்கிட்டு எலுமிச்சம்பழம் சாமிக்கு வந்து வளகாப்புக்கான விலையெல்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கடைக்கு இன்றைக்கி போய் அப்படியே ஒன்றா வாங்கிட்டு இருக்கோம். பவித்ரா நீ பூ வாங்கிட்டு நான் அப்படியே கடைக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கா. கோயிலுக்கு வந்துட்டாங்க. வந்தோன்னே வந்து சாமிக்கு வந்து வளகாப்பு போடுறதுக்காக விலையெல்லாம் கோர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ணா அண்ணி ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க தான் வந்து சாமியை வந்து தலையில் தூக்கி வச்சுட்டு அந்த இதெல்லாம் சாமி பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. அதனால் அண்ணி இந்த வாட்டி வந்து விலையெல்லாம் வாங்கிட்டு வந்து உட்காந்து கோர்த்துக்கிட்டு இருக்காங்க கட்டிக்கிட்டு. நாங்களுமே போகையில் வந்து சாமிக்கு வளகாப்பு போடுறதுக்காக வந்து வளையல் வாங்கி கொண்டு போய் கொடுத்தோம். என்னையும் வந்து கட்ட சொன்னாங்க. பட் வந்து எனக்கு வந்து வளையல் வந்து கட்ட தெரியலை. இது உள்ளன் நூலா?
அண்ணி வாங்கிட்டு வந்திருக்கு இப்போ. ஏன்னி
இவளும் கட்டுறாளா?
நம்மளே கட்டலாமே.
எனக்கு கட்ட தெரியாது.
உட்காருங்க, நான் கட்டிக்கிறேன்.
எனக்கு கட்ட தெரியாது.
சுந்தர் சுகுந்தி கயிறு அந்த பாரு, அங்கன இருக்க பாரு, அங்கன பாரு.
சாமிக்கு வந்து கட்டினது வந்து மாலை மாதிரி வந்து வளையல் வந்து கட்டியிருந்தாங்க. அதை அப்படியே கொண்டு போய் சாமிக்கு வந்து வளையல போடுறது. தோரணத்துக்கும் வந்து கொஞ்சம் வளையல் வந்து கோர்த்து கட்டிட்டாங்க. அதையும் வந்து அப்படியே கட்டி விட்டுட்டு இருந்தாங்க. இந்தா அழுக வைக்கிற. இறங்கு போ.
சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த அன்னைக்கு ஆடி போகிறோம் அப்படின்றனால சாமிக்காக வந்து புளியோதரை, தயிர் சாப்பாடு, பொங்கல்னு வச்சுருந்தாங்க. 3 வகை சாப்பாடு. நாங்களும் வாங்கி அங்கேயே வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். மணி வந்து அந்த அன்னைக்கு டியூட்டிக்கு போயிட்டாரு. நாங்கள் மட்டும்தான் அப்படின்றனால தான் சரி இங்கேயே வந்து சாப்பிட்டுட்டு மெதுவாக அப்படியே பிள்ளைங்களை கூட்டிகிட்டு கிளம்பிட்டேன்.
நீ வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க.
ஆமா, எங்க சேனலை வந்து லிங்க் கீழே கொடுங்க, அப்படின்னா தான் எல்லாரும் பார்ப்பாங்க.
நீ நிறைய ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணு. பூ கட்டுறது எப்படி எப்படின்னு கேட்டாங்கல்ல, அதெல்லாம் போடு. சரியா? ஸ்டாண்ட் இல்ல நான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.